அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ARIVOM AANMEEGAMUM JOTHIDAMUM சேனலில் பஞ்சாங்கத்தை பற்றிய கூடுதல் தகவல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? போன இதில் பஞ்சாங்கம்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ அந்த பஞ்சாங்கங்கள் என்னென்னன்றது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? அது இந்த நாள் எத்தனை நாள், திதி என்ன, அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல நாள், நாலுன்றது கிழமையை குறிக்கும். இந்த கிழமைகள் வந்து வாரத்தின் கிழமைகள் ஏழு வரும். இது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இது கிழமைகள் ஏழு. அதுக்கு அடுத்தது நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது இருபத்தேழு நட்சத்திரங்கள். இதுவும் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்தது திதி. திதிகள் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பது திதிகள் வரும். இதில் வந்து பதினாலு திதிகள் வளர்பிறையும் பதினாலு திதிகள் தேய்பிறையும் வரும். அமாவாசை பௌர்ணமியை சேர்த்து முப்பது. ஓகேங்களா? அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் வர திதிகள்லாம் பதினாலு திதிகள் வரும். அது வந்து வளர்பிறை திதிகள் பேர். பௌர்ணமிலேருந்து திரும்பி அமாவாசை வரைக்கும் வர பதினாலு திதிகள் வந்து தேய்பிறை திதிகள் சொல்லுவாங்க. இப்போ அந்த திதிகள் என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி. இதுதான் வந்து திதிகள், பதினாலு திதிகள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நாமயோகங்கள். இது வந்து இருபத்தி ஏழு நாமயோகங்கள் வரும். இது வந்து விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோ சோபனம், அதிகண்டம், சி சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகாதம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுகர்மம், பிராமியம், மகேந்திரம், வைத்திருதி. இது வந்து மொத்தம் இருபத்தேழு நாமயோகங்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தா கரணம். இந்த கரணங்கள் மொத்தம் வந்து பதினாலு கரணங்கள், பதினோரு கரணங்கள் வரும். இந்த பதினோரு கரணங்களை வந்து ஆறு கரணங்கள் சுபகரணங்களும், ஒரு கரணத்தை வந்து மத்தியம கரணங்களும், மிச்சம் நாலை வந்து அசுப கரணங்களும் பிரிப்பாங்க. சரிங்களா? அது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? அது வந்து பவம், பாலவ பாலவம், ப கௌலவம், தைத்துலம், வனிசை, கரசை. இது ஆறும் வந்து சுபகரணங்கள் பேர். பத்திரை அப்படின்றது மத்தியமம், இது வந்து மத்தியம கரணங்கள். மீதி இருக்க நாலு வந்து பார்த்தோம் அப்படின்னா சகுனி, சதுஷ்பாதம், நாகவலம், கிம்சுக்குலம். இதனாலும் அசுப கரணங்கள். மொத்தம் வந்து கரணங்கள் வந்து பதினோரு கரணங்கள். இதுதான் வந்து இந்த பஞ்சாங்கங்களோட விரிவாக்கங்கள். ஓகேங்களா? மேலும் பஞ்சாங்கத்தில் இருக்கிறத பற்றி ஒரு நாள் கணக்கு அப்படின்றது நம்ம பொதுவாக கேலண்டர் படி எடுத்திங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் விடிய பன்னெண்டு மணிலேருந்து அடுத்த நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் ஒரு நாள்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தமிழில் வந்து மாத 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 பிறப்போ நம்ம பஞ்சாங்கப்படியை பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் அப்படின்றது இன்றைக்கி காலையில் சூரியன் ஆறு மணிக்கு உதிக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இன்றைக்கி காலையில் உதிக்கிற சூரியன் இன்றைக்கி காலையிலேருந்து அடுத்த நாள் கால் நாளை காலைல ஆறு மணி வரைக்கும்ன்றது தான் ஒரு நாள் கணக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம தமிழ் இதில் வந்து இவங்க வந்து ஏஎம் பிஎம் நம்ம கொடுத்துட்றோம் த இங்கிலீஷில். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நாழிகை கணக்கில் தான் வரும். அறுபது நாழிகை, அறுபது வினாழிகை அப்படின்றது நாழிகை கணக்கு. நம்ம நிமிடம் சொல்கிறோம் இல்லைங்களா இங்கிலீஷில், அதில் தமிழில் வந்து நாழிகை கணக்கு தான் வரும். ஓகேங்களா? ஒரு நாழிகைன்றது அறுபது வினாழிகைகள் வரும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் வந்து கேல்குலேஷன் தமிழில் வந்து பின்பற்றுறோம். மேலும் பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்கும். அது உங்களுக்கு பின்னாடி பின்னாடி வச்சு நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? மேலும் இது இதோட இந்த டாபிக் முடிக்கிறோம். மேலும் அடுத்த வேறு நல்ல டாப்பிக்கில் அடுத்ததாக உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.